இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடு புனித பாத்திமா ஆலயம் Kodambakkam நம்முடைய பங்கிற்கு இந்த நள்ளிரவு புதிய ஆண்டினுடைய திருப்பலியை பங்கெடுக்க உங்களை அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். பார்த்தீங்களா, காலங்கள் எவ்வளோ வேகமாக சென்று கொண்டே இருந்தது இல்லையா? இப்போதான் பிறந்தது போல இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி. இன்னைக்கு பாருங்க, டிசம்பர் முப்பத்தி ஒன்று, the last day of the year இல்லையா, கடைசி நாள். ரொம்ப அழகாக சொல்லப்படும், நல்ல இதயங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல மறப்பதில்லை. நன்றியை மறப்பது இறைவனை மட்டுமல்ல, நம்முடைய மனித நிலையே மறப்பதற்கு சமம் என்று சொல்வார்கள். ஆகவே அன்புக்குரியவன், நாம் இருப்பதும் இயங்குவதும் ஓடுவதும் செயல்படுவது உறவாடுவது உரையாடுவது எல்லாம் அந்த கடவுள் போட்ட பிச்சை தான். பிச்சை என்பது அழகான தமிழ் வார்த்தை. ஆகவே நாம் எத்தனையோ அனுபவங்களை இந்த வருஷத்தில் நாம் பெற்றிருப்போம். எத்தனை தனிமைகள், எத்தனை இரவுகள், எத்தனை பகல், எத்தனை பயணம், பெற்றோர் வழியாக, பிள்ளைகள் வழியாக, நம்முடைய தொழில் ரீதியாக, சமூக ரீதியாக எத்தனை மனிதர்களை நாம் சந்தித்திருப்போம் இல்லையா? எத்தனை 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 விதமான நன்மைகள், எத்தனை விதமான மேடுகள், பள்ளங்கள், கஷ்டங்கள் அல்லது ஏற்றங்கள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள், நினைத்தவை நடந்திருக்கலாம். சில நேரங்களில் அது தள்ளி போயிருக்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளை கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த இல்லையா? ஆகல கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த, அதாவது சொல்லுவாங்க, ஆஹ் கடவுளுக்கு இரண்டு இருதயங்கள் உண்டா, ஒன்று விண்ணுலகம், இன்னொன்று நன்றி நிறைந்த நெஞ்சமும். ஆகவே நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு கடவுள் நம்ம எல்லாரையும் பார்த்து, அந்த பத்து தொழுநோயாளர் இருக்காங்க இல்லையா, அதில் ஒன்பது பேர் நன்றி சொல்ல வராது, மற்ற ஒன்பது பேர் எங்கேன்னு கடவுள் கேட்பார். அப்போ என்னன்னா, நமக்கு நிறைய விஷயம், நமக்கு இது வேணும், அது வேணும், அது தேவை, இது தேவை என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இது மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய பலவீனம் கூட சொல்லலாம். ஆனால் கடவுள் அப்படி இல்லை. நன்றி சொல்ல மற்றவங்க எங்கே என்று ஆண்டவர் கேட்பது போல நம்ம எல்லாரையும் இந்த கடைசி நாள் கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி நாம் கடந்து வந்த பாதை, கடந்து வந்த சுவடுகள், எதை செய்தோம், எதை விட்டோம், அல்லது எதை சரியாக செய்தோம், எதில் நாம் தவறு கண்டோம் என்று நம்மை நாம் அலசி ஆராய்ந்து பார்த்து, கடவுளே எப்படி இருந்தாலும் எப்படியெல்லாம் நீர் எங்களை வழி நடத்தினீர் அல்லவா, அதற்கெல்லாம் நன்றி சொல்லதான் இந்த நள்ளிரவு திருப்பலி குடும்பத்தோட, கணவனோட, மனைவியோட, பெற்றோரோட, பிள்ளைகளோட நாங்கள் எல்லாரும் இந்த இரவு நேரத்தில் நன்றி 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 என்று நெஞ்சார்ந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வருகை தந்திருக்கின்ற உங்களை எல்லாரையும் பங்கின் சார்பாக அனைவரையும் அன்போட பாசத்தோடு வரவேற்க வாங்க. கடவுளுக்கு நாம் நன்றி சொல்வோம். அந்த நன்றி நிறைந்த நெஞ்சத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். That is also very very important. Not only expressing and exploring our thanksgiving to the God, not only that, கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்தி மற்ற மனிதர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக, பிள்ளைகள் பெற்றோருக்கு, பெற்றோர் பிள்ளைகளுக்கு, கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, இயற்கைக்கு, யாரெல்லாம் நமக்கு தோள் கொடுத்து தோழனாக இருந்த பல சமயங்கள் அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி செலுத்தி இந்த இந்த வருஷத்துல மிகப்பெரிய அளவுக்கு நாம் பெற்ற ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தி இந்த நள்ளிரவு திருப்பலி ஒரு நன்றி நிறைந்த நெஞ்சத்தோடு நாம் கொண்டாடி புதிய ஆண்டை, புலரவிருக்கின்ற புதிய ஆண்டை, இன்னும் சில மணி நேரங்களில் புலரவிருக்கின்ற ஒரு புதிய உதயத்தை, புதிய ஆண்டை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய ஆற்றலை, புதிய பலத்தை, புதிய எண்ணத்தை, புதிய மாற்றத்தை, புதிய நம்பிக்கைகளை, புதிய கீற்றுகளை, புதிய ஆசீர்வாதத்தை, புதிய வாசனைகளை எல்லாம் நாம் பெற அற்புதமாக புதிய ஆண்டு நம்மை நோக்கி அழைக்கிறது. கடவுள் கொடுக்க போகிறார். இந்த வருஷம் நம்ம கூட இருந்தவங்க அத்தனை பேருமே இருந்திருக்க மாட்டாங்க இல்லையா? எத்தனையோ பேர் இறந்திருக்கலாம் இல்லையா? எங்கள் அப்பா கூட அக்டோபர் இருபத்தி நாலு இந்த வருஷம் இறந்து போனார். அவெல்லாம் நினைக்கின்ற பொழுது கடவுள் கொடுத்த மிகப்பெரிய பரிசு பெற்றோர்கள். ஆக என்னுடைய அப்பா இறந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில சில பேர் சொந்தங்கள், பந்தங்கள், நெஞ்சுக்கு நெருக்கமானவர்கள் இழந்திருக்கலாம். ஆக இருந்தாலும் கடவுள் நம்மை வழி நடத்துவார் நம்பிக்கையோடு புதிய ஆண்டில் காலெடுத்து வைப்போம். நம்பிக்கையோடு நாம் தொடங்கும். நிச்சயமாக நம்பிக்கைதான் வாழ்வு, வாழ்வுதான் நம்பிக்கை. புதிய ஆண்டு புதிய ஆசீர்வாதமாக, புதிய ஒரு மிகப்பெரிய பலமாக, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக, சிறப்பாக குழந்தைகளே, பிள்ளைகளே, உங்கள் கல்வியில் மிகப்பெரிய உயர்வாக நிலைக்கு செல்ல வேண்டும். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆசையா நிச்சயம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாங்க. கடவுள்கிட்ட சொல்லுங்க, கடவுள்கிட்ட வேண்டுங்க. அது தொழில் ரீதியாக முன்னேற வேண்டும், சொந்தமாக வீடு வாங்க அல்ல சொந்தமாக வீடு கட்ட என்று பல்வேறு ரீதியாக குழந்தை பாக்கியத்திற்காக, கல்விக்காக, அல்லது பல்வேறு விதமான தொழில் முன்னேற்றத்திற்காக, பல்வேறு விதமான ஆசீர்வாதத்திற்காக, மன நிம்மதிக்காக, உடல் நலத்திற்காக நிச்சயமாக கடவுள் தருவார். நம்ம ஆண்டவர் மேல் வைக்கிற நம்பிக்கை தான் வாழ்வு இல்லையா? அகல கிடைக்கும். முடியும் என்றால் முயற்சி செய்யுங்கள், முடியாது என்றால் பயிற்சி செய்யுங்கள் என்று சொல்வார்கள். நிச்சயமாக முடியும் என்ற நம்பிக்கையில் வாங்க, வந்து பாருங்க. கடவுளோட இணைந்த ஒரு பயணம் இயேசுவின் இனிமையான பயணமாக, அதில் அன்னை தேவத்தாய் நம்முடைய பங்கின் பாதுகாவலி பாத்திமா தாயினுடைய அந்த பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் புது ஆண்டு அமைந்து புத்தாண்டு நல்லாண்டாக அமையட்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். Let's all celebrate and welcome the new year with grateful heart of two thousand twenty-five, welcoming the two thousand twenty-six. Let this new year may be a prosperous to everyone, whoever we meet, whoever we see, whoever we deal, whoever we talk, whoever uh, we come across in our life. Let pass on the, the positive vibration of the new year to everyone. So God bless you. Thank you so much. அகில வாங்க, நள்ளிரவு திருப்பலி சூப்பராக நம்ம கொண்டாடுவோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் புதிய ஆண்டு எல்லாருக்கும் அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன். அன்னையோடு தோல்வி இல்லை, அந்த அன்னை இன்றி வாழ்வு வெற்றியும் இல்லை. அன்னையை நம்புவோர் ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடப்படாது. தேவத்தாய் உங்களை எல்லாரும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.